Global Christian Church of India Synod சார்பில் வைக்கப்பட்ட ஜிவி பட்ட கோரிக்கைகளை உடனடியாக நிறைவேற்றிய தமிழக முதல்வருக்கு நன்றி. Global Christian Church of India Synod சார்பில் நடைபெற்ற கூட்டத்தில் தமிழக முதல்வருக்கும் சிறுபான்மையினர் நலன் மற்றும் வெளிநாடு வாழ் நலத்துறை அமைச்சருக்கும் நன்றி தெரிவித்து தீர்மானம் நிறைவேற்றப்பட்டது. அதனைத் தொடர்ந்து நடைபெற்ற பத்திரிகையாளர் சந்திப்பில் ஜிசிசிஐ சினாட் பிரதம பேராயர் VS Isaac ஐயா கூறியதாவது: கடந்த மாதம் நடைபெற்ற சிறுபான்மையினர் நலன் கூட்டத்தில் ஜிசிசிஐ சினாட் சார்பில் கலந்து கொண்டு தமிழக முதல்வரிடம் 20 கோரிக்கைகளை அடங்கிய மனுவை சிறுபான்மையினர் நலன் மற்றும் வெளிநாடு வாழ் நலத்துறை அமைச்சர் செஞ்சி மஸ்தான் மூலமாக வழங்கினோம். அதன் அடிப்படையில் தமிழக முதல்வர் சிறுபான்மையினர் பள்ளியில் காலை உணவு திட்டத்தை விரிவுபடுத்துதல், நகரம் மாநகரங்களில் உள்ள கல்லறைகளில் இறந்தவர்களின் உறவினர்களே உடல் அடக்கம் செய்ய அனுமதி அளித்தல், நகரம், பேரூராட்சி, ஊராட்சி உள்ளிட்ட பகுதிகளில் கிறிஸ்துவ மக்களுக்கு கல்லறை அமைக்க இடம் ஒதுக்குதல் உள்ளிட்ட 5 கோரிக்கைகளை உடனடியாக நிறைவேற்றியுள்ளார். இதற்காக தமிழக முதல்வருக்கும் சிறுபான்மையினர் நலன் மற்றும் வெளிநாடு வாழ் நலத்துறை அமைச்சருக்கும் Global Christian Church of India Synod சார்பில் நன்றியை தெரிவித்து தீர்மானம் நிறைவேற்றியுள்ளோம். மேலும் தமிழக முதல்வர் சிறுபான்மை நிறுவனங்களுக்கு சிறுபான்மை சான்றிதழ் கால அளவு இல்லாமல் நிரந்தர சான்று வழங்குவதாக வாக்குறுதி அளித்துள்ளார். அதற்கும் ஜிசிசிஐ சினாட் சார்பாக நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம் என்றார்.
மாண்புமிகு தமிழக முதல்வர் அவர்கள் கடந்த மாதம் சிறுபான்மையினர் நலன் கூட்டத்தை கூட்டி அதிலே முக்கிய தீர்மானங்களை வெளியிட்டு அதை அரசாணையாக கொண்டு வந்துள்ளார்கள். இதிலே Global Christian Church of India Synod கலந்து கொண்டது. 20 கோரிக்கைகளை தமிழக சிறுபான்மை நலத்துறை அமைச்சர் செஞ்சி கே மஸ்தான் அவர்கள் மூலமாக தமிழக முதல்வர் கையில் கோரிக்கை மனுக்களை கொடுத்தோம். அதன் அடிப்படையில் உடனடியாக 5 கோரிக்கைகள் தமிழக முதல்வர் நிறைவேற்றியுள்ளார். முதலாவதாக, சிறுபான்மை பள்ளிகளில் காலை உணவு திட்டத்தை விரிவுபடுத்தியுள்ளார். அதன் பிறகு நகரம் மாநகரங்களில் கல்லறைகளில், உறவினர் கல்லறைகளில் அவருடைய உறவினர்களை மேற்கொண்டு அடக்கம் செய்வதற்கு அனுமதி அரசாணையை கொடுத்துள்ளார். அதனைத் தொடர்ந்து கிறிஸ்தவ தேவாலயத்தில் பணிபுரியும் உபதேசியர் மற்றும் பணியாளர் நல வாரியத்தில் குறிப்பிட்ட திருச்சபைகள்தான் அங்கீகரிக்கப்பட்ட திருச்சபைகள் என்ற நிலையை மாற்றி மாண்புமிகு சிறுபான்மை நலத்துறை அமைச்சர் செஞ்சி கே மஸ்தான் அவர்களுடைய விடாமுயற்சியின் பேரில் மாண்புமிகு தமிழக முதல்வர் அவர்கள் எல்லா டினாமினேஷன் திருச்சபையினுடைய தலைவர்கள், நிர்வாகிகள் பரிந்துரை செய்யலாம் என்கிற எல்லா திருச்சபைகளுக்கும் இவ்வாரியத்தில் முக்கியத்துவம் கொடுத்து அங்கீகாரம் கொடுத்துள்ளார். அவருக்காகவே ஜிசி சினாடு சார்பாகவும் சிறுபான்மை நலத்துறை அமைச்சருக்கும் நன்றி தெரிவித்துக் கொள்கிறேன். தொடர்ந்து மீண்டும் ஒரு அரசாணை கொடுத்துள்ளார்கள். நகரம், பேரூராட்சி, ஊராட்சி போன்ற இடங்களில் கிறிஸ்துவ மக்களுக்கு கல்லறை தோட்டம் அமைத்திட அவரவர்களுக்கு இடங்களை ஒதுக்கி தர வேண்டும் என்று அரசாணை கொடுத்துள்ளார். அதற்கும் மாண்புமிகு தமிழக முதலமைச்சர் அவர்களுக்கும் மாண்புமிகு சிறுபான்மை நலத்துறை அமைச்சர் அவர்களுக்கும் நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். தொடர்ந்து பல்வேறு கோரிக்கைகளை சிறுபான்மை நிறுவனங்களுக்கு சிறுபான்மை சான்றிதழ் கால அளவு இல்லாமல் நிரந்தர சான்று கொடுப்பதாக வாக்குறுதி அளித்திருக்கிறார். அதையும் நாங்கள் வரவேற்கிறோம். தொடர்ந்து இப்படிப்பட்ட சிறுபான்மை கிறிஸ்துவ மக்களுக்கு அநேக நன்மைகள் தமிழக முதல்வர் அவர்களும் சிறுபான்மை நலத்துறை அமைச்சர்களும் செய்து கொண்டிருக்கிறார்கள். இப்படிப்பட்ட நிலையில் Global Christian Church of India Synod சார்பாக 50 பேராயங்கள் தமிழகத்தில் இருக்கிறது. 50 பேராயர்கள், 100 உதவி பேராயர்கள், செயலாளர், பொருளாளர், கமிட்டி உறுப்பினர் உள்பட 1000 நிர்வாகிகள் இருக்கிறார்கள். ஒவ்வொரு மாவட்டத்திற்கும் குறைந்தபட்சம் 200க்கும் மேற்பட்ட பாதிரியார்களும் 20,000க்கும் மேற்பட்ட ஆலயங்களும் ஜிசி சினாடில் இணைக்கப்பட்டுள்ளது. இந்த இணைக்கப்பட்ட திருச்சபையினுடைய உறுப்பினர் மொத்த எண்ணிக்கை தற்போது 25 லட்சம் உறுப்பினர்கள் ஜிசி சினாடில் இணைந்து ஆண்டவருடைய பணியை, கிறிஸ்துவ பணியை செய்து வருகிறார்கள். மேலும் இவை இன்னும் 25 லட்சமாய் அதிகரிக்க கூடும் என்று இந்த நேரத்தில் தெரிவித்துக் கொண்டு, சிறுபான்மை மக்களின் ஆதரவாக செயல்படுகிற திராவிட முன்னேற்ற கழக அரசுக்கும் தமிழக முதல்வருக்கும், அதனைத் தொடர்ந்து கிறிஸ்துவ மக்களுடைய பாதுகாவலராக இருந்து எங்கள் கோரிக்கையை முதல்வரிடம் எடுத்துரைத்து அதை நிறைவேற்றி வருகிற மாண்புமிகு சிறுபான்மை மற்றும் வெளிநாடு தமிழ்வாழ் நலத்துறை அமைச்சர் செஞ்சி கே மஸ்தான் அவர்களை ஜிசி சினாடு சார்பாக பாராட்டுகிறோம், நன்றி தெரிவித்துக் கொள்கிறோம். நன்றி.